ஏய் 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 ஏய், எப்ப தூங்க தான். ஏய், எப்ப போடுங்க. இவன்ட்ட நான் குத்துங்க வந்தப்பா.
பாவனா பாவனா அங்க சாப்பிட்டு
போட்டு வெட்டி வா வா.
ஏய்
ஏய் நேரா ஃபர்ஸ்ட். ஏய் நேருங்கடா.
ஹரி
இவர் தான் போய் செய்யலையா?
தள்ளி சொல்லலாம்.
கையில
கையில தூக்கி தோல் மேல வச்சு கிளம்பி வந்தவா.
அதுல
தூடா ராஜா, தூடா மோனே. ராஜா தூடா ராஜா.
ஏ போட்டே.
கோவிந்தா கோவிந்தா.
நேரம் கடந்து விட்டதால் வாகனம் இல்லாமல் தம்பிக்கு வந்து கையில எடுத்துட்டு வராங்க பிள்ளையார.
கை வாகனம் மாதிரி தான்.
எங்க ஊர் ஆத்துல கரைக்க போறாங்க. இருப்பா இருப்பா, கொஞ்சம் ஸ்லோ வாங்கப்பா, ஸ்லோ வாங்கப்பா, ஸ்லோ வாங்கடா.
ஏய்
ஏய் புள்ளையார நேரம் வாங்கிப்பா, சைடில் வச்சுனா எப்படி தெரியும்? டேய் நேரம் வாங்கிடா.
அட வாடா.
டேய் நேரா திருப்பும்பா, நேரா திருப்புடா. டேய் ஐயோ நம்ம போய் வைங்களாம்பா, கீழே கீழே வைக்கலாம்லடா. டேய் வச்சு கவுண்ட் பண்ற பசங்க எத்தனை பேர் இருக்கிறானுங்கண்ணா.
ஏய், செமையா தூக்குறான்டா.
அருள் வர ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரான்.
யாரோ விட்டானுங்கண்ணா பின்னாடி.
யாரோ விட்டாங்களா?
ஏய், யாரோ விட்டாங்க.
யோ, ஏய், விநாயகர் மேல அடியா, லைட்டா அது மேல அடியா. ஏய் ஏய் சே சிலை திருப்புடா, சிலை திருப்புடா, திருப்புடா, திருப்புடா. ஏய், வெளிச்சம் அங்க அடியா.
பிள்ளையார் சொல்லி போட்டு.
வெளிச்சம் அடியா என்ன?
ஏய், நேரா இருக்குங்கடா.
கிராஸ் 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 ஆகிக்கோ.
ஓ, மணி நேரா வா, மணி,
எடி கிடி கித்ரா எப்படா கிராஸ் ஆக சொல்ற?
எந்த பக்கம்? அந்த பக்கம் அவுட் வரனா வா.
போ போ.
வா, தள்ளி வா.
ஒரு வீடியோ எடுக்கிறாரா சாரியா?
Video coverage.
பா பா, வெளிச்சங்க காட்டியா. சித்தப்பா, இங்க ஆழம் தான், ஆழம் தாங்க. இங்க ஆழம் தான்.
இப்படி தீர் போயிடலாம்டா.
இல்ல, இவ்வளோ லாங் போறது ஏன்னா பசங்க அவ்வளோ லாங் போகணும்ல. சரி, நான் சொல்லிட்டு அருள், அது மாதிரி போகக்கூடாதுங்க.
அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாதுண்ணா.
கல்புரம் அமிச்சிட்டு போய் தான் தூக்கணும்.
ஏன்னா குளிச்சுட்டு தான் போகணுமா வீட்டுக்கா?
இது மாதிரி தானே.
ஏய், இப்பதான் நான் குளிச்சுட்டு வந்தேன். ரெண்டு டைம் குளிச்சிருந்தேன் நீ.
நானும்.
திருப்பிலாம் குளிக்க முடியாது. பிள்ளையார் பார்த்து. ஆனா ஒரு வாரமா நின்னு ஏன் தண்ணி போய் குளி தான் குடி இல்ல ஒண்ணு குளி.
யாருமே சின்ன பசங்க செய்யா. யாருமே வராதீங்க.
ஆழம் தான் பாரு.
உள்ள போகணும்.
வயலே கிடக்குற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏய், சாமி சாமி கும்பிடுங்க.
ஏய், வெளிச்சாடிண்ணா சிலையில. சூனா, சிலையில வெளிச்சாடுறா.
கல்புரம் அமிச்சு பேர் தான் தூக்கணும். நல்லா யாரு யாரும் உள்ள இறங்க போறாங்க, அவங்க ரைட் வந்து தூக்கிங்க. ஆ, பாத்துலாம் விடு. யாருன்னா முன்னாடி யாருன்னா நானே இருங்க, லைட் லைட் எடுத்துன்னு போங்க. பூச்சி பூச்சி போட்டு என்ன கரெக்டாக அந்த காட்ட முடிக்குதுல்ல, அது நேரம் போட்டுருவோம்.
வழி வழி பார்த்து வழி விட போப்பா.
ராஜா ராஜா ராதவா
ஆடு ஆடு அறுத்து போட்டுறாங்கடா.
என்ன அப்படி போயிடுமா?
சொல்லு, ஏன்னா காலையில் குத்து போகுது எனக்கு. வழியை போ, வழிக்கு தான்.
ம்.
அதான்
ஆண்டா.
இறங்கு இறங்கு இறங்கு.
ஏய், வெளிச்சாடுறா அதில்.
எப்படி அடிக்குது வெளிச்சேடு வெளிச்சேடுனா?
யாரு கலை நீ குளிக்கலையா?
வேறப்பட்ட கல்புரத்தை வச்சுட்டு
சாமி கணக்கு பார்க்காதீங்க. பிஏ மிஷின் பார்க்கலாம்.
அது நின்னுக்கிட்ட பாரு, பின்னாடி வாங்க.
வந்து கொடு.
நம்மளே கரைச்சிடலாம்.
10 கல்பத்தை வச்சுட்டு நிக்க நிக்க எப்படா நிக்க?
20 கல்பம் கேமரா குளிச்சு நின்னுங்களா? அருண்.
இப்ப எல்லாம் ஒண்ணா நில்லுங்கப்பா. இல்ல இல்ல, எல்லாரும் வீடியோ வீடியோ எடுத்துறேன். எல்லாரும்
வீடியோல மாட்டிச்சு. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துலாம்.
அருண் அருண்.
ஏய் எல்லாம் மன்னிப்பு கேளுங்கடா அவர்கிட்ட. எல்லாம் பூசாரி போறாங்க போறாங்களா?
நில்லு நில்லு, எல்லாம் நில்லு நில்லு.
டேய் டேய் வச்சு போத்துறா, அது மாதிரி பண்ணாதீங்க.
இருப்பா இருப்பா, கல்புரம் அம்மிட்டு இருப்பா.
வேற யாரு கையை குளிக்கலையா?
ஏய் எல்லாம் சட்டையை போயிட்டு எல்லாம் குளி தரடே.
திலி
நீச்சல் தெரியல.
சட்டையில எங்க தெரியுங்களா? அவன் தான் எல்லாம் பொருள் குத்து வச்சுக்கிறான். அவங்க வந்து குச்ச போற ஆறு கொள்ளர்ல மாறுமா இப்போ செல்லுக்கெல்லாம் நினைச்சு போறேன். அதான் அவன் குளிக்கிறது முக்கியம் இல்ல.
அதான் செஞ்சிருக்காங்கடா.
குளிக்காதடா, காலைல இருந்து ஒன்றும் குளிக்கலடா. காலைல இருந்து குளிக்கலடா. நீதா? அது அவசரப்பட்டு வருஷம் பார்த்து அதிகமா. அருணே,
மழை கிழ வந்தா சூப்பரா இருக்குடா.
இல்லையா? இல்ல, அந்த வாரம் இங்க வரான். எதிர வந்து அருண் நீ புடிச்சிக்க. உன்னை நமக்கு தான் கஷ்டம். எதுங்க இது? அது கணக்கு பண்ணிக்க. 2 4 6 8.
உள்ள போன இல்ல இறங்கி எழுந்து வெளில வந்தோம்.
ரீசன் தெரியுமா?
ஏய் அப்படியே படு வச்சு தொப்புல ஒரு கொளுத்துங்கடா. அதான் கல்புரத்தை.
அங்க லைட் யார் அடிங்கண்ணா?
நல்ல பாதையில போப்பா.
போ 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 போ, உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஏய் தம்பி டேய். ஏய் டேய் டேய்.
இரா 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 இரா.
உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு.
போறா.
வழி விடு, வழி விடு. பிள்ளையார வந்து தம்பிங்க வெற்றிகரமாக கரைச்சிட்டாங்க. ஏய் தம்பி, குச்சி குத்த போதுடா. டேய் ஏய், யாரும் குதிக்காதீங்க, இதுக்கப்புறம் குதிக்காதீங்கப்பா தம்பி. ராதே, ஏய் உள்ள குதிக்காத, குச்சி குத்த போகுது. ஓகேவா? சரியான இடம் இது. ஆ வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
ரைட்டர்ஸ்க்கு இதே பரவாயில்ல.
ஆ வா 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 வா. அம்மா.
இறங்கண்ணா.
ஆ தம்பி கரைச்சிட்டு வந்துட்டாங்க. வாப்பா வாப்பா, எல்லாம் வரணும் வா. ஆள் எல்லாம் உள்ள வந்து எல்லாம் வந்துட்டீங்களா ஒழுங்கா?
எல்லாம் வந்துட்டானுங்களா பாரு.